தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்தார் செய்த படு கேவலமான செயல், அதற்கு சிறுவனிடம் வாங்கிய செருப்படி எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சீமானுடைய அற்ப அரசியலும் இனவாத நச்சுப்பாம்பு தன்மையும் பகீர் கிளப்பும் ஸ்டாலின் பாரதி அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காணொலியை வந்து நேர்காணல் எடுத்து வெளியிட்டிருக்காரு முக்தார் அவர்கள். அவர் வந்து தனிப்பட்ட முறையில் இப்போ வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுக்கு நிறைய பேரை கூப்பிட்டு எடுக்கிறாரு. அவர் எவ்வளோ ஃபேமஸ் ஆகுறாரோ இல்லையோ, சேனலில் எதிரில் யார் நிற்கிறாங்களோ அவர்களை ஃபேமஸ் ஆக்கி விட்றாரு. சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயம்னு சொல்லி சினிமா சம்மந்தமாக பேசி அதில் ரொம்ப கீழ்த்தரமாக பேசுகிற ஒரு ஆளை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து பேச வச்சுருக்காங்க. நான் பெயர் சொல்ல விரும்பலை, நிச்சயமாக உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒருத்தவரை பேச வச்சு அவர் மேலே வழக்கு வளர அளவுக்கு அவரை தூண்டி விட்டு பேச வைத்து அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே வந்து வழக்கே பாய்ஞ்சிருச்சு. ஆனால் அதை பேட்டி எடுத்த இந்த நபருக்கு, அதை தூண்டி வைத்த ஒரு நபருக்கு ஒன்றுமே, அந்த காணொலியை பார்த்தாலே தெரியும் முழுக்க முழுக்க யார் தூண்டி விடுறாங்க அந்த நிகழ்வுகளை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ஒரு 18 வயது நிரம்பாத ஒரு சிறுவன் வார்த்தைக்கு வார்த்தை பேசும்போது நான் பார்க்குறேன், ஐயான்னு சொல்லி அவன் பேசுகிறான். அந்த சின்ன பையன் வந்து எப்படி அவன் அந்த அளவுக்கு அவனுக்கு பொறுமை மெச்சூரிட்டி இருக்கிறத பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நம்மளால் அந்த அளவுக்கு உக்காந்து அந்த இடத்துல இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்குமான்னு கேட்டால் மற்றவங்க எப்படின்னு தெரியல, 100% என்னால் சொல்லியிருக்க முடியாது. அவ்வளோ கோவம் வந்திருக்கும். பேசுகிற வார்த்தைகள் அப்படி இருந்தது. 18 வயசுக்கு கீழே இருக்க அந்த சிறுவன்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் நிறைய இருக்குது. நம்ம கூட சமீபத்தில் பார்த்து பேசணுன்னா நிறைய கேட்கறது இருக்குது. எதுக்குள்ளே எப்படி உனக்கு இந்த தமிழ் திறன் வந்துச்சு, நீ ஏன் இந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்க, உனக்கு இதற்கான காரணம் என்ன, இப்படி ஏதாவது ஒன்று கேட்குறான்னா நியாயம் இருக்குது. அவன்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஈழத்தில் பிரச்சனை நடக்கும்போது அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவன் பிறந்து எப்படி உணர்ந்திருப்பான்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அவன் வரலாறு படிச்சிருக்கான் அப்படின்னா அதிலேருந்து கேள்வி கேட்கலாம், அதில் நியாயம் இருக்குது. ஆனால் சீமான் அந்த நேரத்தில் வந்து ரொம்ப ஆபாசமாக ஒரு ரூம் போட்டு நடந்துகிட்ருக்கார். ஒரு விஷயத்தை அவங்ககிட்ட ஏன் பதிவு பண்ணணும்? ஃபஸ்ட்டு அதுவே வந்து பொய் புரட்டு. ஆனால் அப்படி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறது, அதை முன்னாடி எதிரில் நிற்கிறவங்க உங்களுடைய விருந்தினர், உங்களுடைய சேனலுக்கு வந்திருக்காங்க, உங்களுடைய விருந்தினர், மாற்று கருத்தே இருந்தாலும் மரியாதையாக பேசணுங்கிறது தான் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் படித்த எல்லாருக்கும் தெரிகிற ஒரு எத்திக்ஸ். அவன் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தூண் துப்புறது, இது எப்படி சொல்கிறதுனே தெரியல. இதற்கெல்லாம் ஒரே காரணம் என்ன தெரியுமா? இப்போ இந்த காணொலி இங்கே பார்க்க வரும்போது தம்ப்நெயிலில் ஒருத்தர் வணக்கம் வச்சுட்ருக்காருல, அவர் இங்கே முதல்வராக இருக்கிறதால, அங்கே கூட ஒரு சொம்படிச்சிட்டு இருக்கிறதால நம்ம என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் கேட்கலாம், நம்ம மேலே எந்த வழக்கும் வராது, நம்ம மண்ணு தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு கேவலமான மனநிலை இருக்கிறதால தான் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதன் பிறகு அந்த சிறுவன் குட்டி சீமான நினைக்கப்பட அவர் வந்து என்ன பண்ணார்னா, ராவணாக்கு ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அதில் முழுக்க முழுக்க என்ன விஷயங்கள்லாம் அவர் பேசினாரோ அதெல்லாம் பதிலே வரல. அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதை கட் பண்ணி தூக்கிறாங்க. அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து கருணாநிதி சம்மந்தமாக இல்லை, யார் சம்மந்தமாகவும் பர்சனல் எடுத்து பேசக்கூடாது, அதுவும் சீமான் நீங்கள் கொண்டு வர்றதே சரியில்லை அப்படின்னு உங்களுடைய நோக்கமே சரியில்லைன்னு சொல்லிட்டு கிழி கிழி கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு அந்த சிறுவன். அதனால் சிறுவன் கிட்ட இருந்து கூட உனக்கு அரசியல் அறிவு வரல. ஆனால் வெறும் இந்த ஆட்சியில் இருப்பவளை ஜால்ரா பிடிச்சி வச்சுக்கிட்டு மட்டும் எத்தனை நாள் பொழப்பு ஓட்டிட முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. நீ ஓட்டு, எவ்வளோ நாள் முடியுமோ அவ்வளோ நாள் பண்ணு. ஆனால் தொடர்ச்சியாக இதே மாதிரி கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாத கோழையாகத்தான் இருப்பீர்கள் அப்படிங்கிறத கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அந்த காணொலியை பார்த்தவங்க விட்டுருங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். பார்க்காதவங்க பார்க்காமலே இருந்துருங்க, அதுதான் நல்லது. ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை தூண்டக்கூடிய அளவிற்கு அவருடைய கேள்விகள் இருக்குங்கிறத மட்டும் வார்னிங்காக நான் முன்கூட்டியே இங்கே நான் பதிவு பண்ணிடுறேன்.